Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமா விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். சரி வாங்க, என்ன நடக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி தன்னோட உயிரை கூட துச்சமா மதிக்காம விஜய்க்காக இந்த பூஜையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் உயிரை கொடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி என்னடா அதுல பெரிய விஷயம் இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி இந்த பூஜையை செய்யக்கூடாதுக்காக நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரன் கேடு கெட்ட நிறைய சதியை பண்ணிட்டாங்க. இப்ப நம்ம மல்லி இதை உட்காந்துட்டு பூஜை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த டைம்ல என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தேவையில்லாம மல்லி செய்யற பூஜையில வந்து த தேவையில்லாம பிரச்சனையை கிளப்பணும்னு சொல்லிட்டு அந்த புகையை அதிகமாக்கணும்ட்டு ஏற்கனவே அந்த நெருப்புல பத்த வச்சு ஹோமம் பண்ணுவாங்க இல்லையா, அதுல வந்து தேவையில்லாத இதை ஏற்கனவே ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அதில் இருந்து வரக்கூடிய புகை, அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வர்ற அந்த காற்று வீசுறதுக்கு மின் மின் வீசிட்டு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் தேவையில்லாம ம மிளகு பொடி எல்லாத்தையும் போட்டு இதெல்லாம் மிக்ஸ் ஆனதுக்குள்ள மல்லிக்கு அப்படியே மூச்சு முட்டுதுங்க. அவங்களால பூஜை பண்ண முடியல. ஏன்னா அவங்க மந்திரம் சொல்லிட்டு தான் பூஜை பண்ணணும். நார்மலாக பூஜை பண்ணா கூட ஏதாவது பண்ணலாம்னு சொல்லலாம். மந்திரம் பேச படிச்சுக்கிட்டே அந்த பூஜையில தேவையானதெல்லாம் போட்டு பண்ணிட்டு இருந்தனால அதில் அவங்க மிக்ஸ் பண்ணி வச்ச தேவையில்லாத விஷயம்லாம் போய் விழுந்து எரிஞ்சு அதனால வர்ற புகை, இந்த தூள், இது மொத்தம் சேர்ந்து மல்லியோட மூச்சுகளுக்கு போயிட்டு மூச்சுகளை அடைக்குதுங்க. ஆனா நம்ம மல்லியோ முடியல பெரியம்மான்னு சொல்ல பெரியம்மா என்கரேஜ் பண்றாங்க, ஹோப் கொடுக்குறாங்க. மல்லி உன்னால முடிய மல்லி, பாதியில் எந்திரிச்சிடாத அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம மல்லிக்கு அப்படியே பூஸ்ட் இன்க்ரீஸ் ஆகுதுங்க. அந்த பூஸ்ட் எனர்ஜிலே மறுபடியும் கஷ்டப்பட்டு செய்றாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல மூச்சு முட்டி மைக்கா ஒரு நிலைமைக்கே போயிடுறாங்க. ஆனா அந்த நிலைமையிலும் பூஜை எப்படியாவது செய்யணுன்ற அந்த வெறி, அந்த ஆதங்கம், அந்த கொள்கை தாங்க அவங்க கிட்ட இருக்கு. இதை பார்க்கும்போது முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு சும்மா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு, எந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி கனவு காணணும். ஏன்னா நம்ம ரியல்ல ஒரு விஷயத்த வந்து நம்ம போய் செஞ்சு பார்க்க முடியாதுங்க. ஏன்னா அதுக்கு நிறையா காஸ்ட்டோ இல்லை தேவையான மெட்டீரியல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் கஷ்டம். அதே கனவுல வந்து நம்ம தேவையான விஷயத்தெல்லாம் நம்ம அப்படி த்ரீ டிலேயே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வண்டியா, ஒரு மோட்டரா, ஒரு புக்கா, ஒரு ராக்கெட்டா எல்லாம் கனவுலேயே ரெடி பண்ணிட்டு அதை ஒரு ஒரு பிளான் மைண்டாக வச்சுக்கிட்டு அதை வச்சு ஒரு புதுசாக ஒரு பிளான் கிரியேட் பண்ணி அந்த பிளான் மூலம் எக்ஸிக்யூட் பண்ணி அது மூலிமா நம்ம என்ன தேவையோ என்ன நம்ம அச்சீவ் பண்ணுமோ அதை அடையலாம். ஓகேங்களா? அதுதான் சொல்லியிருக்காரு. அதே வழியை தான் நம்ம மல்லியும் ஃபாலோ பண்றாங்க. விவேகானந்தர் சொன்ன மாதிரி, நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி, எல்லாரும் சொன்ன மாதிரி, முயற்சி முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம மல்லி இப்போ பூஜை மேலே பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பூஜையில அவங்க கண்டிப்பா ஜெயிப்பாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்டா மல்லிக்காக இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க கேக்குறீங்களா? ஆமாங்க, என்ன இருந்தாலும் ஒரு ஆண்னா ஒரு பெண்ணுக்கு சப்போர்ட்டா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். பட் அதை தவிர்த்து வேற எதுவும் இல்லைங்க. அவங்க என்னோட கிரஷ்ன்றதுக்காக சொல்ல வரல. ஏன்னா பல பிரச்சனை பல தடைகளை தாண்டி இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? அது ஒரு சாதாரண ஒரு பொண்ணு, ஒரு கிராமத்துல பிறந்த பொண்ணு சிட்டிக்கு வந்து சிட்டில படிச்சு வில்லிஸோட மோதலுங்கிறது சின்ன விஷயம் கிடையாதுங்க, பெரிய விஷயம். ஏன்னா என் தாத்தா எனக்கு சொல்லியிருக்காரு, பட்டிக்காட்டா மாதிரி பண்ணாதான்னு சொல்லிட்டு. ஏன்னா பட்டிக்காட்டுல இருந்தவங்க கெட்டது எதுவும் அதிகம் பண்ண மாட்டாங்க. கெட்டது பண்ண மாட்டேன் எல்லாரையும் சொல்ல வரல, பண்றவங்களும் இருக்காங்க, பண்ணாதவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த நல்ல குணத்துலேருந்து வந்துட்டு ஒரு கெட்ட குணம் பண்ணணும்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. It is very difficult. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, மல்லி சீரியல் இதுக்கு மேலே என்னென்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.